ஆறாவது ஃப்ளோர் ரூம் நம்பர் ஒன்று போங்க என்ஜாய் சார் சார் நான் கிடையாது என்ன லவ் சொல்லி வித்துட்டு போயிட்டா சார்

வந்துட்டு மெசேஜ் வந்து ஓகே முதல்ல பப்ளிக் கிளியர் பண்ணுங்க சீக்கிரம் எடுத்து சொல்லுடா நான் அடிக்கிட்டே கீழே இறங்க நல்லா இருக்காது கொஞ்சம் அடுங்குறீங்களா நிறுத்திடுறேன் 아니, 아니, 밑도 뜨게, 밑도 뜨게, 밑도 뜨게, 얘야, 얘야, 빠르게, 얘야, எனக்காக எவ்வளவு பண்ணா, அவனுக்கு மலர்வளைய வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு மேல ஒருத்தர் தீர்ப்பு எழுதுறாமா அதை நம்ம மாத்த முடியுமா மனசு தேத்துக்க சூரிய அடிங்க

ஸ்டேஷன்ல ஆளுங்களே கிடையாது வீணா எதுக்குடா பாடிக்கிட்டு இருக்கீங்க நாங்க எங்களுக்காக பாடுறோம் சார் பகல் பூரா பாடுறது மத்தவங்க சந்தோஷத்துக்கு ராத்திரியில பாடுறது எங்க சந்தோஷத்துக்கு சார் ஹலோ ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே சுகம் யோ எங்க இருக்க டி நகர்லயா சீக்கிரம் வா போலீஸ் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் போய்டாத அங்க போனா மத்தவங்களுக்கும் பங்கு தரணும் நான் இங்க பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அஞ்சு லட்சம் ரூபாய் மொத்தமா வச்சிருக்கல கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமா ஓகே என்ன சிபிஐரிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கே வந்துட்டீங்க ஆமா விசாரணை எல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க என்கொயரிக்காக வரலடா என்கவுண்டருக்காக வந்திருக்கு

துப்பு கொடுக்கறவங்க இருந்து விஷயத்தெல்லாம் வாங்கிட்டு பணத்தை நீங்க சுட்டலாம்னு பாக்குறீங்களா இந்த மாதிரி மோசமான தப்பான வேலை எல்லாம் செய்யக்கூடாதுன்னு எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து சொல்லிருக்காரு நிறுத்தடா ஈ கேஸ் சிபிஐ கண்டுபிடிக்க முன்பு நம்ம டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சங்க நமக்கு இல்ல பெருமை ஈ நாயரோட பேர் இந்தியா லெவல்ல பாப்புலர் ஆகும் ஈ தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடல் இவர நெஞ்சில வரும் உங்களுக்கு நெஞ்சில குத்துவாங்க எனக்கு ஏடோ கோடு போய் ஸ்டார் வரும் ஓ யோ எங்கயா துப்பு கொடுக்க வந்த குரங்கு சார் அந்த வரேன் சார் ஏய் துப்பு

பாடறியே படிபறியே பல்லி குடு. டேய் இங்க துப்புறல் துப்பு குடு. ஏ போய்கோ. ரொம்ப நன்றிங்க ஐயா. நீரு நீ போய்கோ. என்னடா? கொலைகாரன் ஆறின்னு പറയുന്നത്. പിന്നെ அரி இல்லன்னு പറയുന്നത്. என்ன போலீஸ்காரன் கேனேன்னு நிஞ்சாலே. அடடா நீங்களே சார் கேแหนங்க. உங்க டிபார்ட்மென்ட்க்கு liye அரசியல் இருக்கும். ஆகாதவன் எவனாவது இருந்தா ஆல்லாட ரயில்வே ஸ்டேஷனா பட்டு கொலை பண்ணுவீங்க. அத எவனாவது பார்த்துட்டானானு தெரிஞ்சிக்கிறதுக்கு பத்திரிக்கையில விளம்பரம் கொடுத்து வரச் சொல்வீங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்தோம் என்ன அரஸ்ட் பண்ணி ஆம்புலன்ஸ்ல ஏத்தி என்கவுண்டர்ல போட்டு தள்ளுவீங்க அதுதான சார் உங்க போலீஸோட திட்டம் ஏடா என்னடா உளறனது உளறல சார் உண்மையே தான் சார் சொல்றேன் நான் கண்ணு தெரியாத மாதிரி நடந்து ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுக்கற வந்தான் உண்மையிலேயே எனக்கு கண்ணு தெரியாதுன்னு நம்பி என் கண்ணு தெரியல சனக்கு சனக்குன குத்தி கொன்னுட்டான் சார் யாரடா இது உங்க பெரிய ஆபீசர் சிபிஐ காசி விசுவநாதன் அவர்தான் சார் குத்தி கொன்னாரு எடோ காசி விஸ்வநாடா வள்ளிய கல்லணா நீனு இந்த கேரட் ஆ புடிச்சு மண்ணிலிருந்து உண்மையை வரவைக்கான் வேண்டி ஆ ஓட்டேரி சங்கரை சுட்டு ஆ ஏசி பி சிதம்பரம் அது ஆயாலும் சரியாயிட்டு போகப்பட செஞ்சுக்கல நான் எந்த ஸ்டைல டீல் செய்யணும்னு பரஞ்சலே எனக்கு அறியாட் நீ ஆ மூணு ஆளையும் கொலை செய்ய செஞ்சல நீண்ட அடுத்த நோட்டை எனக்கு அடியுடா